வணக்கம். இன்னைக்கு நாம சிங்கப்பூர் தமிழ் சமூகத்துல ஒரு முக்கியமான இளம் ஆளுமைய பத்தி பார்க்க போறோம். அவங்க பேரு ஜெஃப்ரின் ஃபாத்திமா. வாங்க, அவங்களோட கதையில என்ன சுவாரஸ்யம் இருக்குன்னு பாப்போம்.
அவங்களோட முழு பயணத்தையும் வழி நடத்துறது பாத்தீங்கன்னா ஒரு 3 வார்த்தைகள் தான். இந்த 3 வார்த்தைகளை வச்சு தான் அவங்களோட எல்லா சமூக பணிகளும் இயங்குது. வாங்க, அது என்னன்னு முதல்ல பார்ப்போம்.
தோழமை, நடத்தை, தலைமை. Friendship, conduct, leadership. இதுக்கு என்ன அர்த்தம்? ரொம்ப சிம்பிள். முதல்ல நல்ல நட்பை உருவாக்கணும், நாம சரியா நடந்துக்கணும், அப்புறம் தானா தலைமை பண்பு வரும். இதுதான் அவங்களோட தாரக மந்திரம்னு சொல்லலாம்.
சரி, அப்போ முதல் பகுதி கூட போலாம். இந்த குறிக்கோளை ஃபாலோ பண்ற அந்த ஆளுமை, அதாவது ஜெஃப்ரின் ஃபாத்திமா யாருன்னு கொஞ்சம் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஜெஃப்ரின் யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு ப்ரீ ஸ்கூல் தமிழ் டீச்சர். அவங்க படிச்சது நியான் பாலிடெக்னிக்ல. ஆனா இங்க நாம கவனிக்க வேண்டிய ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னா, அவங்களோட படிப்பு, அவங்க பார்க்கற வேலை, அப்புறம் அவங்க செய்யற சமூக பணி, இது மூணும் ஒன்னோடு ஒன்னு எப்படி கனெக்ட் ஆயிருக்குன்னு பாருங்க.
சரி, இப்ப அவங்களோட அடிப்படை வேலைகளுக்கு வருவோம். குறிப்பா சின்ன குழந்தைகளுக்கு கல்வி சொல்லிக் கொடுக்கறதுலயும் தமிழ் மொழியை வளர்க்கறதுலயும் அவங்களுக்கு எவ்வளவு ஆர்வம் இருக்குன்னு பார்க்கலாம்.
60. ஸ்கிரீன்ல பாக்குற இந்த நம்பர் வெறும் 60 இல்ல. ஜெஃப்ரின் செஞ்ச ஒரு முக்கியமான விஷயத்தோட தாக்கத்தை காட்டுற ஒரு சிம்பல் இது. அப்படி என்ன பண்ணாங்க?
அவங்க டிப்ளமோ படிக்கும்போதே 60க்கும் மேற்பட்ட குழந்தைங்கள ஒன்னு சேர்த்து ஒரு தமிழ்மொழி விழாவே நடத்தியிருக்காங்க. அதுவும் யாருக்கு தெரியுமா? 0ல இருந்து 6 வயசு வரைக்குமான குட்டீஸ்க்கு. கதை, பாட்டு, விளையாட்டுன்னு ஒரே ஜாலியா தான் இருந்திருக்கும். இது மூலமா சின்ன வயசுலயே மொழி பற்றியும் நல்ல பழக்க வழக்கங்களையும் விதைச்சிருக்காங்க.
அப்ப பாருங்க, அவங்களுக்கு வேலையும் சமூக சேவையும் ரெண்டு இல்ல, ஒண்ணுதான். கிளாஸ்ல சொல்லிக் கொடுக்கறத வெளியில சமூகத்துக்கு கொண்டு போறாங்க, சமூகத்துல கத்துக்கிறத திரும்ப கிளாஸ் ரூமுக்கு கொண்டு வராங்க. இதிலிருந்தே அவங்களோட அர்ப்பணிப்பு எவ்ளோ ஆழமானதுன்னு நம்மளால புரிஞ்சிக்க முடியுது இல்லையா?
சரி, டீச்சரா அவங்க பண்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒரு லீடரா அவங்க என்னென்ன புதுமையான திட்டங்களை முன்னெடுத்திருக்காங்கன்னு இப்போ பார்க்கலாம்.
முதல்ல ஒரு சாதாரண பங்களிப்பாளரா தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் விளம்பர பிரிவு தலைவர், இப்போ சிங்கப்பூர் தமிழ் சமுதாயத்தோட துணைத் தலைவர். யோசிச்சு பாருங்க, இந்த வளர்ச்சி அவங்களோட தொடர்ச்சியான உழைப்புக்கும் தலைமை பண்புக்கும் ஒரு சரியான எடுத்துக்காட்டு. அவங்க தலைமையில நடந்த ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட் தான் ஓடி விளையாடு நண்பா 2.0. இது பேரை கேட்டதும் ஏதோ விளையாட்டு போட்டி நினைக்காதீங்க. இது தமிழ் இளையர்களை நம்ம கலாச்சாரத்தோட வேர்களோடு இணைக்கிற ஒரு புதுமையான முயற்சி. இதுக்கு செம ரெஸ்பான்ஸ் கிடைச்சது.
எவ்ளோ பெரிய ரெஸ்பான்ஸ்னு கேக்குறீங்களா? 10க்கும் மேற்பட்ட டீம்ஸ் இதுல கலந்துக்கிட்டாங்க. இதுவே போதும் இந்த திட்டம் எவ்ளோ சக்சஸ், ஜெஃப்ரினோட தலைமை பண்பு எவ்ளோ வலுவானதுன்னு சொல்றதுக்கு.
இப்போ வாங்க, ஜெஃப்ரினோட கதையை இன்னும் கொஞ்சம் பெரிய படத்துல வச்சு பார்க்கலாம். அவங்களோட இந்த பயணம் எப்படி ஒரு பெரிய கலாச்சார பாதுகாப்பு முயற்சியோட ஒரு பகுதியா இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்.
சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றம் என்ன பண்ணாங்கன்னா, ஜெஃப்ரின் மாதிரி நிறைய இளம் தலைவர்களோட கதைகள் எல்லாம் சேர்த்து ஒரு புக்காவே போட்டாங்க. ஆனா அதோட நிறுத்தல. இப்போ அடுத்த கட்டமா இந்த இன்ஸ்பைரிங் ஸ்டோரிஸை டிஜிட்டல் ஆக்கி உலகம் முழுக்க கொண்டு போற வேலையில இறங்கியிருக்காங்க.
இதுக்கு அவங்க கூகுளோட நோட்புக் எல்எம் டெக்னாலஜியை யூஸ் பண்றாங்க. இந்த டிஜிட்டல் ஆர்கைவ் மூலமா ஜெஃப்ரின் மாதிரி ஆளுங்களோட கதைகள் இனிமே உலகத்துல யார் வேணாலும் படிக்கலாம். இது எவ்வளவு முக்கியமான ஒரு கலாச்சார பதிவு இல்லையா?
இங்க ஒரு சின்ன ஆனா ரொம்ப ஆழமான விஷயத்தை நோட் பண்ணுங்க. அவங்க யூத்ஸ் அப்படின்றத குறிக்க இளைஞர்கள்னு சொல்லல, அதுக்கு பதிலா இளையர்ன்ற ஒரு அழகான மரியாதையான வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இந்த ஒரு சின்ன வார்த்தையிலேயே அவங்களுக்கு மொழி மேலையும் நம்ம கலாச்சாரம் மேலையும் இருக்கிற அக்கறை தெரியுது.
அப்போ இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான மெசேஜ் என்னன்னா, ஜெஃப்ரின் பாத்திமாவோட தனிப்பட்ட வெற்றிகள் வெறும் அவங்களோட மட்டும் இல்ல, அது ஒரு பெரிய சமூகத்தோட பாரம்பரியத்தோட ஒரு பகுதியா மாறிடுச்சு. இனி வர தலைமுறைக்கு இது ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருக்க போகுது.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் உங்களை சிந்திக்க வைக்க விரும்புறேன். ஒரு தனி மனுஷியோட கதை ஒரு முழு சமூகத்தோட எதிர்காலத்தையே மாத்தி எழுத முடியும்னா, அப்ப நம்ம ஒவ்வொருத்தரோட கதையும் எவ்வளவு சக்தி வாய்ந்ததா இருக்கும் யோசிச்சு பாருங்க.